ஷூவை தொலைத்த இளவரசி. முன்னூறு காலத்துல ரிசாலியாங்கிற ஒரு பிரம்மாண்ட ராஜாங்கத்துல லோரலைங்கிற ஒரு குட்டி இளவரசி வாழ்ந்தாங்க.
லோரி, நீ இன்னுமா தூங்கல? கதை கேட்கலாமா? தாராளமா கேட்கலாம்.
லோரிக்கு மந்திர கதாநாயகர்களோட கதையும் அவங்களோட தைரியமான வேலைகளும் ரொம்ப பிடிக்கும். தேவதைகள் கதைகள்ல வர வீரர்கள் மாதிரி அவளுக்கு தெரிஞ்சது அவங்களோட அம்மா தான். லோரலைக்கு ராணி தான் எல்லாமே. அவங்க நல்லவங்க, தைரியசாலி, ரொம்ப பலசாலி, அப்புறம் ரொம்பவே அழகாவும் இருப்பாங்க.
வாவ், என்னோட கதையில வர ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொரு மந்திர சக்தி இருக்கு. மந்திரக்கோல் மாதிரியே அம்மாவோட மந்திரமும் எங்கிருந்தோ தான் வந்திருக்கணும்.
யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க மினுமினுக்கிற கால்களை அவ பார்த்தா.
ஆ, அதேதான். லோரி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா, நீங்க நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களுக்கு எதை பார்த்தும் யார பார்த்துமே பயமே இல்ல. அப்படியா செல்லமே? நீங்க ரொம்ப நம்பிக்கையோடையும் தைரியமாவும் இருக்கீங்க. இந்த ஷூவால தான் நான் இப்படிலாம் இருக்கேன்னு நினைக்கிறியா? சக்தி வாய்ந்தவளா, நம்பிக்கையானவளா? அப்படியும் இருக்கலாம். <laughs> ஒருவேளை இருக்கலாம். என்னோட முக்கியமான நாட்கள்ல எல்லாம் இந்த ஷூஸ போட்டுட்டு தான் இருப்பேன். எனக்கு நல்லா தெரியும், என்கிட்ட மட்டும் மந்திர ஷூஸ் இருந்ததுன்னா நானும் உங்கள மாதிரியே ஆயிடுவேன்ல. அது சரி, நானும் ஒவ்வொரு சாகசம் பண்ணும்போது ஷூஸ் போட்டுப்பேன்.
அப்பதான் எல்லாமே தொடங்குச்சு. லோரலைக்கு ஷூ ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது ஷூ அவ கண்ணுல பட்டா உடனே அது வேணும்னு அவ கேட்டுடுவா. அவங்களும் வேற வழி இல்லாம வாங்கி கொடுத்துருவாங்க. அவ கேக்குற எல்லாத்தையுமே அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க.
அம்மா, எனக்கு இதான் வேணும். வாங்குற அளவுக்கு என்கிட்ட வசதி இருக்கு.
லோரலை வளர வளர அவளோட ஷூ கலெக்ஷனும் வளர்ந்துச்சு. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களுக்கும் ஒரு ஷூ இருக்கும். பேலைக்கு மினுமினுக்கிற ஸ்லிப்பர்ஸும் அட்டகாசம். சாகசத்துல நடக்கும் போதெல்லாம் அவ கால்ல பூட்ஸ் இருக்கும். அப்புறம் அரசு கடமைகளுக்கு
லோரி, உன்கிட்ட எவ்வளவு திறமை இருக்குன்னு தான் அங்க இருக்கவங்க பாப்பாங்க. சரி, என் கால்ல இந்த மாதிரி ஷூஸ் இல்லனா என்னால திறமையா செயல்பட முடியாது. இந்த போனிட்டாஸ நான் போட்டுக்கிட்டுமா, இல்ல வேலியன் வெரோனாஸா?
எல்லாமே இருந்தது. ஆனா அதையே நம்பி இருக்கிறது தான் தப்பாயிடுச்சு. சரியான ஷூவை போட்டா லோரலை தைரியமாவும் நம்பிக்கையோடவும் பேசுவாங்க.
ஓ,
அவங்களோட மிகப்பெரிய பலமே அவங்களோட ஷூன்னு தான் நம்புனாங்க. ஆனா அது இல்லாம அவங்களோட திறமையவே அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
லோரி, ஃபாரின் டெலிகேட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஆமா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு சரியான ஷூஸே கிடைக்கல. பேலே ஷூஸ் போட்டா என்ன ரொம்ப சாஃப்டானவன் நினைச்சிருவாங்க. தங்கத்தால ஷூ போட்டேனா என்ன ரொம்ப கர்வம்னு நினைச்சுப்பாங்க. ஏற்கனவே பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அச்சச்சோ, பங்க்சுவாலிட்டி பிளாட்ஸ நான் போட்டிருந்திருக்கணும். ஆ, என்னால இது முடியாது. நீங்களே அவங்கள போய் பாருங்க. ஏ நில்லு. அம்மா, நீங்க தானம்மா மகாராணி? நான் வெறும் இளவரசி தானே. இப்போ என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன விஷயம் இருக்கும்? பாய். லோரல் நில்லு.
லோரலைய வசீகரமா இழுத்தது இப்ப தொல்லையாயிடுச்சு ரொம்பவே. இதனால அவங்க அரசு கடமைகளை பண்ணாம இருந்தாங்க.
இளவரசி, சேரிட்டிய பத்தி பேசுறதுக்காக டியூக் இங்க வந்திருக்காரு. மாலின், என்னால அவரை பார்க்க முடியாது. என்னோட கம்பேஷன் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் பாழாயிடுச்சு. சேரிட்டிய பத்தி பேசணும்னா நான் அதை போட்டாகணும்.
லோரலையோட இந்த வேலை ராணியை ரொம்பவே கவலைப்பட வச்சுது.
இத தொடர நான் விடவே மாட்டேன். அவளை நம்பாம அவ போடுற செருப்பும் ஷூஸையும் அவ நம்பிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நம்ம தான் எல்லாத்தையும் புரிய வைக்கணும். நம்பிக்கை நமக்குள்ளதான் இருக்குன்னு புரிய வைக்கணும். ஆனா எப்படி புரிய வைக்கிறது? எனக்கு ஒரு பழைய நண்பர் இருக்காங்க, தானியா. அவங்க மந்திரங்கள் செய்யறதுல ரொம்ப சிறந்தவங்க. மந்திரமா? தானியா நமக்கு உதவி செய்வாங்களா? கண்டிப்பா செய்வாங்க.
கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இளவரசி மார்க்கெட்டை பார்க்க போனாங்க.
ஹோ ஓ, நீ உன்னோட தோழிக்கிட்ட பேசிட்டியா மர்லின்? பேசிட்டேன் அரசே. தானியா கண்டிப்பா ஏதாவது செய்யறேன்னு சொன்னா, ஆனா என்ன செய்யறேன்னு சொல்லல.
ஒரு கந்தலான ஷூவை வச்சிருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட லோரலை பேசினாங்க.
இளவரசி, உங்களுக்கு ஷூஸ்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். இத உங்களுக்காகவே நான் செஞ்சேன். இத பாக்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கே. நான் ஏழு பேருக்கு சாப்பாடு போடணும். எனக்காக இத கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா?
இதெல்லாம் கேட்டு பாவப்பட்டு லோரலை அதை வாங்கிக்கிட்டாங்க.
ஹோ, அப்படின்னு அவங்கதான் இளவரசியா? தானியா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தான் உதவி செய்யற. அந்த ஷூஸ வித்து எனக்கு உதவி செய்யறியா? அதுல ஒரு சில மந்திரங்களை போட்டிருக்கேன். அது அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீ சொல்றதே எனக்கு புரியலையே. என்ன நம்பு, மந்திரம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா தானா எல்லாம் நடக்கதான் போகுது.
தானியா ஒரு விஷயத்த மட்டும்தான் சொன்னாங்க. ஷூஸ் எப்ப பெர்ஃபெக்டா வேலை செய்யும்னா இளவரசி தன்னம்பிக்கைய அடைஞ்சதுக்கு அப்புறம். வீட்டுக்கு வந்து லோரலை அவங்க வாங்கிட்டு வந்ததை பார்த்தாங்க.
இதை நான் எப்படி வாங்கினேனே எனக்கே தெரியல. இது ஸ்டைல் கூட பண்ண முடியாதே.
அப்ப திடீர்னு அவங்க அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, என்ன இது? என்ன நடக்குது?
அந்த ஷூ அவங்கள உயரமா கூட்டிட்டு போச்சு.
அடடா, இதுல மந்திரம் இருக்கு போல. நான் பறந்துகிட்டு இருக்கேன்.
அவங்க ஜன்னல்ல இருந்து அப்படியே பறந்து வெளியே போயிட்டாங்க.
ஓ ஓ, இல்ல இல்ல, நோ.
அப்ப ஒரு ஷூ கலண்டு அப்படியே காட்டுக்குள்ள விழுந்துருச்சு. அப்ப மேலகாருங்கிற ஒரு தீய மந்திரவாதி அங்க மந்திரங்களை பயிற்சி பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ,
இப்ப அந்த மந்திரத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆ, என்ன சத்தம் அது?
என்னோட ஷூ கீழே விழுந்துருச்சு. இல்ல இல்ல இல்ல,
ஹம், இந்த ஷூல ரொம்ப அதிக அளவுல சக்தி இருக்கே, இது எங்க இருந்து வந்திருக்கும்?
நோ.
ம்,
ஓ, என்னது? மண்ணா? நோ, இல்ல இல்ல, காட்டுக்குள்ள வந்துட்டேனா? என்கிட்ட மேஜிக் பண்ற ஷூஸ் இல்லையே.
ஊ ஊ நீ இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில மாட்டிக்கிட்ட. லோரலை மேல பார்க்கும்போது அங்க பெரிய கண்களுடைய ஒரு பறவை இருந்துச்சு.
ஆமா, நீ ஒரு ஆந்தை தானே?
ரொம்ப அறிவாளி பொண்ணு.
ஆனா ஆந்தைகள்லாம் பேசாதே.
இப்படி சொல்லிட்ட?
இல்ல இரு ப்ளீஸ். ஆ,
அந்த சேர்ல அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்தாங்க.
எனக்கு இதுலலாம் நடந்து பழக்கமே இல்ல. இவ்ளோ சேத்துல நான் எப்படி நடக்கிறேன்? இல்ல, எப்ப நான் மரங்கள்லாம் ஏறி இருக்கேன்? ஷூஸ் இல்லாம என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதே.
ஊ, என்னாச்சு?
நான் ஒரு இளவரசி. காட்டுக்குள்ளலாம் இதுக்கு முன்னாடி வந்ததே இல்ல.
லோரலை அந்த ஆந்தை கிட்ட மந்திர ஷூவை பத்தியும் அப்புறம் அவ ஓட்டைக்குள்ள விழுந்ததை பத்தியும் சொன்னான்.
உனக்கு தெரிஞ்ச மந்திரவாதி கிட்ட என்ன நீ கூட்டிட்டு போனா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
சரி, நீ லக்கி தான்.
நிஜமாவா?
இந்த காடே ஆச்சரியங்கள் நிறைஞ்சது. என் பின்னாடியே வா, நான் தான் ஹூட்ஸ்வர்த்.
நான் தான் லோலரை. என்ன லோரின்னு கூப்பிடுவாங்க.
அந்த ஷூஸ் அவங்க பத்திரமா பாக்கெட்குள்ள வச்சாங்க. முன்னேறி நடந்து போனாங்க. நடக்கிற இடம் ரொம்ப ஈரமா இருந்துச்சு. வூட்ஸ்வர்த் அங்க பறந்துகிட்டே இருந்தாரு. லோரலை அவர் பின்னாடியே போனாங்க. அதுவும் ஷூஸ் இல்லாம. அந்த காடு அவங்களுக்கு ரொம்ப மோசமா தெரிஞ்சிச்சு.
நீ கொஞ்சம் வேகமா நடக்கணும்னு நினைக்கிறேன். ஆமைங்க கூட இப்பெல்லாம் வேகமா போயிட்டு இருக்கு.
எனக்கு என்னோட ஷூஸ் இருந்தா மட்டும்தான் முடியும்.
உள்ள போய் அவங்க ஒரு ஆழமான நீரோடைக்கு போய் சேர்ந்தாங்க.
இதை தாண்டு லோரி, நான் சின்னதா இருக்கிறதுனால உன்னை தூக்க முடியாது.
வெறும் தண்ணி தானே, தாராளமா தாண்டிடலாம். கண்டிப்பா என்னால முடியும், ஷூஸ் இருக்கோ இல்லையோ.
அந்த நீரோடை ஆழமா இல்ல, ஆனா தடுமாற வைக்கிற அளவுக்கு ஓடிட்டு இருந்துச்சு.
சில்லுன்னு இருக்க தண்ணி எப்படி இருக்கும்னு இப்பதான் ஃபீல் பண்றேன்.
பாத்தியா, உனக்கு எந்த விதமான ஃபேன்சி ஷூஸும் தேவையில்லை.
ரொம்ப பெரிய ஒரு மரம் கீழே விழுந்திருந்தது. அதுகிட்ட போய் அவங்க நின்னாங்க.
மரம் ஏறத்துக்கு ஷூஸ் என்கிட்ட இல்லையே. ஓ சரி, நான் விளையாட்டுக்காக தான் மாளிகையோட சுவரெல்லாம் ஏறினேன்.
கைய வச்சு அந்த மரத்து மேல ஏறி ரொம்ப ரஃபா இருந்த பகுதியை அவங்க தாண்டி வந்துட்டாங்க.
ஹூட்ஸ்வர்த், அது இன்னைக்கு எனக்கு நேரமே சரியில்லையே.
கரடி ஓடு!
காடு முழுக்க அவங்க ஓடுனாங்க. அந்த கரடியும் விடாம துரத்துச்சு. ஆனா லோரலை வேகமா ஓடுனாங்க.
சீக்கிரம் இந்த பக்கம்.
அந்த கரடிக்கு தெரியாம ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கரடியும் போயிடுச்சு.
அடடா, காட்டை தாண்டி யாரோ விருந்தாளி வராங்க.
ஒரு மந்திரவாதி இருக்கிற இடத்துக்குள்ளதான் அவங்க நுழைஞ்சிருக்காங்கன்னு அவங்களுக்கு அப்ப தெரியல. வூட்ஸ்வர்த் நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த மந்திரவாதி கிட்ட சொன்னாரு.
<laughs> உனக்கு ஏன் உதவி வேணுமா? நான் செய்ய விரும்பலனா?
நன்றி கடன் பட்டிருக்க. உனக்கு தெரியும்ல, உன்னோட பிரேஸ்லெட்டோட ரூபிய நான் தானே உனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தேன்.
சரி சரி, கண்டிப்பா நான் செய்யறேன். அது சரி, நீ எங்கிருந்து வந்திருக்க? ரிசல்லியா? என்ன உடனே நீங்க வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? கண்டிப்பா. மந்திரங்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும்.
மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு வழி திறந்துச்சு.
காத்தும் நேரமும் அவளை திண்டாட வச்சுது. மறுபடியும் அவளை அவளோட வீட்டுக்கு அனுப்பிடு. ரீசா ஆச்சு.
அந்த வழியா லோரலை அப்படியே உள்ள போயிட்டாங்க.
என்ன நடந்துச்சு?
ஆ, வேற எங்கேயாவது அவளை அனுப்பிட்டனோ? ஆ ஆ ஆ, இது என்னோட ராஜாங்கம் இல்ல.
தெரியாம தும்முனதுனால ரிசாச்சோல இருக்கிற பாறைகள் இருக்கிற நிலப்பரப்புக்கு போயிட்டாங்க.
மறுபடியுமா? ஓ, இப்ப என்னோட ஷூஸ் என்கிட்ட இல்லாம போச்சே.
கஷ்டப்பட்டு கீழே இறங்குனாங்க. கால்கள் அவங்களுக்கு ரொம்ப வலிச்சுது. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அங்க அவங்க ஒரு சின்ன நகரத்தை பார்த்தாங்க.
ஓ, வந்தாச்சா?
அந்த நகரத்துக்கு கீழே இறங்கி போனாங்க. அங்க காதுகள்ல நல்ல இசையும் மனமோட இருக்கிற சாப்பாடும் இருந்தது. அங்க அவங்க எல்லார்கிட்டையும் கேட்டு ரிசாலியாக்கு போற கப்பலை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா விழாவுக்கு அப்புறம்
விழால டான்ஸ் ஆட என்கிட்ட தான் ஷூஸ் இல்லையே.
ஆனா இசை இழுத்துடுச்சு. கிராமத்து ஆளுங்க அவங்கள ஆட சொன்னாங்க.
காட்டுக்குள்ளேயே ஷூஸ் இல்லாம நடந்துட்டேன். இது என்னால முடியாதா என்ன?
முதல்ல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா இசை போக போக அவங்க தானாவே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஷூஸ் இல்லாமே டான்ஸ் ஆடுறேன்.
அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க தன்னோட ராஜாங்கத்துக்கே திரும்ப போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தூரத்துல இருந்து அவங்க ரிசாலியாவை பார்த்தாங்க.
கிட்ட வந்தாச்சு. இன்னொரு ஷூஸ கண்டுபிடிக்கணும்.
அதாவது இதுவா?
அது அது என்னோடது. அம்மா, யார் நீங்க? எப்படி வந்தீங்க?
என்னோட பேரு மெலகர். உன்னோட பாக்கெட்ல இருக்கிற இன்னொரு ஷூவையும் நான் எடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். மெலகர் மந்திரம் பண்ணாரு அவங்க மேல. லோரலை தப்பிச்சிட்டாங்க. மந்திரம் அவங்க மேல படல. பாக்கெட்ல இருக்கிற ஷூவும் மின்னுச்சு. அவங்களுக்குள்ள தன்னம்பிக்கை வந்ததுனால. உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன் இளவரசி லோரலை. ஷூஸ்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமாமே. உன்னால இது இல்லாம எதுவுமே பண்ண முடியாதாமே.
நான் மரங்கள்லாம் ஏறி விலங்குகள் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். எந்த மந்திரமும் ஷூஸும் இல்லாமலே வந்துட்டேன். உன்னையும் ஜெயிச்சு காட்டுவேன்.
அப்பதான் மெலகர் கிட்ட இருந்த ஷூ தானா பறந்து போச்சு. தானாவே அந்த ஷூ அவளோட கால்களுக்கு போய் அணிஞ்சுக்கிச்சு. இல்ல, அந்த கால்ல இருக்கிற மந்திர ஷூ இப்பதான் பெர்ஃபெக்ட் ஆச்சு. அது என்னோடது.
இல்ல மெலகர், அது எப்பயுமே என்னோடதுதான்.
இல்ல.
இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
அவங்க பறந்து போனாங்க. சூரியனை அவ்வளவு உயரத்துல இருந்து அவங்க அன்னைக்கு தான் பார்த்தாங்க. சீக்கிரமா மாளிகையை போய் சென்றடைஞ்சாங்க. எல்லாருமே அவங்க கிட்ட ஓடி வந்தாங்க.
லோரலாய், என் செல்லமே. அரசி, அந்த ஷூஸை பத்தி உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
குற்ற உணர்ச்சியோட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க.
என்ன மன்னிச்சிடு லோரி. அம்மா, மார்லின், எனக்கு ஒன்றும் இல்லை. சொல்ல போனா இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கேன். ஆனா கொஞ்சம் டயர்டா இருக்கு. ஹோ, நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப போல இருக்கு. ஆரம்பத்துல கஷ்டப்பட்டேன், ஆனா இப்ப இல்ல. எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். ஷூஸை நம்பி இல்ல. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அப்படின்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே அது என்னை கட்டுப்படுத்தவே முடியாது.
ரிசலியாக்கு லோரலை ஒரு புது இளவரசியா உள்ள போனாங்க. அவங்க நடந்தது, ஆடுனது, சண்டை போட்டது எல்லாமே அவங்கள முழுசா புரிஞ்சுக்கிறதுக்காக தான். எல்லாத்துக்குமே முன்ன போய் நின்னாங்க. கால்ல இருக்கிற ஷூஸ்னால இல்ல, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற பலத்தினால. ஏன்னா முடிவுல நம்ம அணியறது என்ன வேணா இருக்கட்டும், நாம நம்மள நம்பி எடுக்கிற முயற்சியில தான் எல்லாமே இருக்கு.